நம்மளை சுத்தி எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குல்ல. நம்மளோட பொருட்கள், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளோட ட்ரெஸ்ஸு எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஏன் நம்ம கூட இருக்க மனிதர்கள் கூட எல்லாமே மாறிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க இல்லையா? ஆனா ஒருத்தர் மட்டும் எப்போயுமே மாறாமலே இருக்காங்களாம். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? யாரு? ஆமா குட்டீஸ், அவங்கதான் நம்மளோட இயேசு கிறிஸ்து ஆண்டவர். இப்படி ஒரு வசனம் நமக்கு bible ல கொடுத்திருக்காங்க. எங்க இருக்குன்னு பாப்போமா? இந்த பகுதி தான் இன்னைக்கு நம்மளோட மனப்பாட பகுதி. எபிரேயர் பதிமூணு எட்டு. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். என்ன குட்டீஸ்? நேற்றும் இன்றும் என்றும் அப்படின்னா பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எப்பவுமே இயேசு கிறிஸ்து நமக்காகவே இருப்பாங்க, மாறாதவரா இருப்பாங்க. சரியா? நம்ம கூட இருக்கிற ஆண்டவர் எப்பொழுதுமே மாறாதவர். அதனால நம்ம ரொம்ப சந்தோஷத்தோட ரொம்ப தைரியத்தோட எல்லா காரியத்தையும் நம்ம செய்யலாம். சரிங்களா? ரெண்டாவது தடவை என்னோட கூட சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். எபிரேயர் பதிமூன்று எட்டு. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பாக்குறது இருபத்தி ஏழாம் வசனம். ஜெபம் சொல்லிடலாமா? கை கூப்பி கண்ணை மூடிக்கிறீங்களா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இன்றைய நாளில் நீர் கொடுத்த அருமையான வசனத்திற்காக நன்றி செய்கிறோம். ஆம் ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர் என்பதை நீர் எங்களுக்கு சொன்னமைக்காக நன்றி செய்கிறோம். என்னாலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தியருள வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், நீங்க மட்டும் வசனத்தை படிச்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு வசனத்தோடு உங்களை சந்திக்கிறேன் குட்டீஸ்.